Hi, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பவுமே ஒரு வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது வீட்டை தான் நான் காட்டி ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு வீட்டை மட்டும்தான் ஃபுல்லாக உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய ரீசன் இருக்குது. நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, இந்த வீட்டுக்கு ரெண்ட் எவ்வளோ கொடுக்குறீங்க, பர்னிச்சர் உங்களோடதா, அதுக்கப்புறம் எத்தனை பெட்ரூம் இருக்குது, கரண்ட் பில் எவ்வளோ வருது, வாட்டர் பில் எவ்வளோ வருது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. அதுவும் இல்லாமல் கமெண்டில் வேறு பார்த்தீங்க அப்படின்னாக்கா போட சொல்லியிருந்தேன் நான். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்திருந்தது எனக்கு, இந்த மாதிரி அடுத்த கண்டென்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா வீடு பற்றியான விஷயங்கள் போடுங்க, வீட்டை பார்த்து காட்டுங்க, ஹோம் டூர் மாதிரி போடுங்கன்னு. ஹோம் டூர் காட்டுற அளவுக்கு இங்கே நிறைய திங்ஸ் இருக்காது. நான் தான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல, எப்போ வேணாலும் இங்கேருந்து நாங்கள் போகிற மாதிரி எங்களுக்கு ஐடியா இருக்குது. அதனால் எந்த திங்ஸுமே வந்து நான் மெனக்கெட்டு வாங்கி வைக்க மாட்டேன். அத்தியாவசியமான விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும் இங்கே. இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு இன்னொரு ரீசனும் கூட, வாட்ஸ்அப்பில் வந்து ஃப்ரெண்டு ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, நான் இப்போ ரீசெண்ட் டைமில் உங்களோட வீடியோலாம் பார்த்தேன், நீங்கள் எவ்வளோ ரெண்ட்டு கொடுக்குறீங்க, அந்த வீட்டில் உள்ள திங்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வாங்கினதா இல்லை அங்கேயே வந்து இருந்ததா, வாட்டர் பில் எவ்வளோ வருது, கரண்ட் பில் எவ்வளோ வருது, பார்க்கிங் இருக்கா, இந்த மாதிரிலாம் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஒரு 3 பேர் அந்த மாதிரி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க வீட்டை பற்றியான விஷயங்களே. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஏன் வீட்டை நம்ம வீடியோ எடுத்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பசங்க ஸ்கூல் போயிட்டாங்க, இன்றைக்கி நான் ஃப்ரீ தான். அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா பசங்க வரத்துக்காட்டியுமே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்படியேவும் காமிச்சாலும் நல்லா இருக்காது இல்லையா, நீட் பண்ணேன். நீட் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா சரி இந்த வீடியோ பசங்க வரத்துக்குள்ளே எடுத்துக்கலான்னு தான் எடுத்துகிட்ருக்கேன். இப்போது இது வந்து ஹாலு, இது ஃபஸ்ட்டு ரூம். இது இங்கேருந்து நம்ம நேராக பார்க்கும்போது அப்படின்னாக்கா ஹால்லேருந்து ஃபஸ்ட்டு ரூம் இதுதான். இந்த ரூமில் தான் இப்போ நாங்கள் இருக்கோம். 90% பார்த்தீங்க அப்படின்னாக்கா எப்போவுமே இப்படி தான் இருக்கும். ஒரு 10% வேணாலும் அப்படியே கலைஞ்ச மாதிரி இருக்கலாம். அப்பப்போ எடுத்து நான் வச்சுட்டே இருப்பேன். நான் வீட்டில் இருந்தேன் அப்படின்னாக்கா கிச்சனில் இருப்பேன், அப்படி இல்லைன்னா க்ளீன் பண்ணிகிட்டு இருப்பேன். இது ரெண்டு மட்டும்தான் எனக்கு நடந்துகிட்ருக்கும். இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வெளில போகிறதுனால பர்ஃப்யூம் வந்து தஷ்வின் வந்து ரொம்ப விருப்பம். விளையாட போகிறதுனா கூட விளாண்டுட்டு திரும்பி வருவோம், வந்து அடிச்சுட்டு போவோம். அதனால் அதை நான் வாங்கி வச்சுருக்கேன். பெரிய அளவில் சொல்கிற அளவுக்கு காட்டுற அளவுக்கு இங்கே நிறைய பொருட்கள்லாம் இருக்காது. 2 பீரோ இருக்குது, அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டிவி இருக்குது. இது மட்டும் தான் எங்களோட திங்ஸ். மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற திங்ஸ் தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஒரு ஃப்ளாட் நம்ம போய் செக் பண்ணும்போது நம்மளுக்கு தெரியும் பர்னிச்சர் இருக்கா பர்னிச்சர் இல்லையா அப்படிங்கிறது. சில இது வித் பர்னிச்சர் இருக்கும், சில ஃப்ளாட் பார்த்தீங்கன்னா வித்தவுட் பர்னிச்சர் இருக்கும். அதுக்கப்புறம் வித் ஈவா வித்தவுட் ஈவா அந்த மாதிரி வந்து பிரிஞ்சுது உங்களுக்கு இங்கே வீடுங்கள் நிறைய இருக்குது.
இப்போ இது பாத்ரூம். இதில் ஒன்றும் அவ்வளோ பெரிய அளவில் ஒரு பொருளும் வச்சுருக்க மாட்டேன் உள்ள. என்னோடய கோட் மட்டும் அங்கே வாளியில் ஊற வச்சுருக்கேன் வாஷ் பண்ணுறதுக்காக. அவ்வளோதான், இதில் காட்டுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வெளியில் போனோம் அப்படின்னாக்கா ஹாலு. அதுக்கு முன்னாடி தர்ஷினோட பீரோ பக்கத்தில் இருக்க அதை காட்டலங்கிறதுக்காக அந்த பக்கம் தான் உங்களுக்கு நான் திருப்புறேன். இது என்னோடது. இதில் என்னோட தேவையான திங்ஸ் எல்லாமே இருக்கும். என்கிட்ட இருக்கிற திங்ஸ் எல்லாமே இதுதான் ஃபுல்லாக. நான் ஒரு 6-7 சாரீஸ் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ட்ரெஸ்ஸஸ் இருக்கும், மற்றபடி வேறு எதுவும் இருக்காது. அர்ஷன் தர்ஷினோட ட்ரெஸ்ஸஸ் இந்த ட்ராவில் இருக்கும். அந்த பக்கம் இருக்கிற பீரோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கேயே உள்ளது, ஃபிக்ஸ்டாக இங்கே இருக்கிறது. அங்கே ஒரு கவரில் எடுத்து வச்சுருக்கிறது யூனிஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷத்தோட யூனிஃபார்ம் வந்து அந்த டோனர் பாக்ஸில் போடுறதுக்காக வச்சுருக்கேன். இந்த ரூம்லேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வெளியில் ரோடெல்லாம் நல்லா தெரியும். எத்தனை மணிக்கு தூக்கம் வரனாட்டியும் ஓப்பன் பண்ணி இப்படின்னா பார்த்துட்ருப்பேன். நல்ல ஒரு அமைதியான இடம்தான். ஒரு சில டைமில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடக்கும். அது இந்த டைம் பார்த்தீங்கன்னா 1 வீக் நம்ம தூங்கவே முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் எவ்வளோ வெளிச்சமாக இருக்கு பாருங்களேன் இந்த ரூம், எவ்வளோ அழகாக. இப்போ வெளியில் வந்தோம்னாக்கா இங்கே இருக்க சோஃபா எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கில் இருக்கிறது தான். நாங்களே பார்த்தீங்கன்னா 2 சோஃபா கேட்டு வாங்கியிருக்கோம். 2 சோஃபா வந்து அப்படியே இருக்குது. இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா பிரதர் ஒருத்தவங்க இருக்காங்க. அதனால் இந்த ரூமை நான் எடுக்கல, மேலோட்டமாக மட்டும் காட்டுறேன். இங்கே அயன் பண்ணுறதுக்கு மட்டும் இங்கே நாங்கள் யூஸ் பண்ணிப்போம், அவ்வளோதான். மற்றபடி பிரதர் இருக்கிறதுனால அவங்க வருவாங்க, அவங்க குளிப்பாங்க, தூங்குவாங்க, அவங்க எழுந்து போவாங்க, குக் பண்ண மாட்டாங்க. எல்லாத்தையும் காமிச்சிட்டு இந்த ஃப்ரிட்ஜையுமே காமிச்சிடுறேன். ஃப்ரிட்ஜ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய எதுவும் வச்சுருக்க மாட்டேன். ஊறுகாய் வச்சுருக்கேன், புதினா கொத்தமல்லி டப்பா, அப்புறம் கருவேப்பிலை. இது வந்து ஃப்ரீசரில் இருக்கிற விஷயங்கள். சமோசா அந்த ஷீட் இருக்குது. இதில் வந்து சீஸ் வச்சுருக்கேன். கொஞ்சமாக அந்த சாக்கோ சிப்ஸ் இருக்குது, கேக் பண்ணுறதுக்காக வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பப்பாளி இருக்குல்ல காய், அதை வந்து அரைச்சி வச்சுருக்கேன் க்யூப் க்யூபாக கட் பண்ணி. இதில் பட்டர் வச்சுருக்கேன், அவ்வளோதான். இதுலேயும் நிறைய வச்சுருக்க மாட்டேன். பசங்களுக்கு ஜூஸ் கொடுக்குறதா இருந்தாக்கா ஸ்டாக் கேட்பாங்க, அதனால் அதை வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இட்லி துணியை வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். வீடியோ உட்காந்து பேசிகிட்டே இருந்தேன், வெளியில் வர சத்தம் இருந்தது, அதனால் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். அதனால் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். அக்ஷனோட ரியாக்ஷனை பாருங்கள்.
தஷ்வின்ட்ட சொல்லாத, தஷ்வின்ட்ட சொல்லாத.
God said.
நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்கிறத நான் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு அப்படி அப்படியே இப்போ இப்படி இருக்க வீட்டை எப்படி மாற்றுவாங்க ரெண்டு பேருன்றதை மட்டும் பாருங்க. தஷ்வின், நீ எதுவுமே பண்ண முடியாது. இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்க, நீ எங்கே கழட்டி போட்டாலும் கரெக்டாக எவிடன்ஸ் தெரிஞ்சிடும். இதை அங்கே போட்டுட்டு இல்லைன்னா சொல்லக்கூடாது.
கரெக்டாக இவங்க வரத்துக்குள்ளே வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். அந்த மாதிரி கரெக்டாக எடுத்துட்டு இருக்கும் போதே வந்துட்டாங்க.
சரி தஷ்வின், அர்ஷன் இங்கே வா. தட்சுமா இங்கே வா, நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்திருக்கேன், நீ உட்காருங்க உட்கார். சரி, உங்கள் ரெண்டு பேருக்கும் இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நான் வந்து இப்போ வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். இதை பார்த்துட்ருக்கவங்களுக்கு ஏதாவது கேட்கணுன்னா என்ன கேட்பேன்? என்ன ஏதாச்சும் கொஞ்ச நேரம் விளையாட நிப்பாட்டு அர்ஷன்.
சரி, யார் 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 நான் பார்க்குற எல்லா வீடும் நான் பார்த்துட்டு இருக்கேன். யாரும் கமெண்ட்டே பண்ணுறதில்ல. நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டோம்னா அந்த டைம் பாண்டிச்சேரி, அந்த டைம் நான் குழந்தையா இருக்கும்போது நான் சிரிச்சு சிரிச்சு பேசினேன். அப்போ தான் யார் யாரோ கமெண்ட் பண்ணாங்க, தஷ்குட்டி அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணாங்க.
இப்போ யாரும்
அதுதான் நான் பார்த்தேன். ஆனால் இப்போ என்ன யாரையும் பார்க்கறது இல்லை.
யாரும் பண்ணுறதில்ல.
ஆமாம் ஆமாம்மா.
அர்ஷன் நீனு?
ம், நானே தான் அதே தான் சேம் தான். பார்த்தா லைக் பண்ண சொல்லுங்கள்.
நீனே சொல்லு லைக் பண்ண சொல்லி.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பார்க்குறாங்க இங்கே எங்கள் ஸ்கூலில்.
மாய் போகிறேன்.
பேசு.
தட்சுமா எப்படி வா தட்சுமா.
நான் உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் வந்து ஹாப்பியாக இருப்போம் நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா.
சரி இப்படி வந்து உட்காரு.
ஒரே ஒரு லைக் மட்டும் போதும், சப்ஸ்கிரைப் வேணாம்.
நீங்கள் பண்ணீங்கன்னா நானும் வச்சு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிப்பேன். அதனால இது சேலஞ்ச் பண்ணிவிட்டு என் ஃப்ரெண்ட்ஸு
ஆமாம் ஆமாம். ஹர்ஷன்ட்டு ஒரு ஃபோன் இருக்குது. அதை வந்து நாங்கள் அதில் வந்து வீடியோ மேக் பண்ண போகிறோம். எங்கள் வீடியோ வந்து நாங்கள் சொல்கிறோம், முடிஞ்சா இந்த ரூபிராஜ் அஃபிஷியலாக முடிஞ்சா சொல்கிறோம்.
எந்த மாதிரி வீடியோ போடுவ?
இல்லை நாங்களே என்னாச்சும் ஒரு வீடியோவில் பின் பண்ணுறோம்.
அர்ஷனா கொஞ்ச நேரம் உட்கார, இப்படி வந்து உட்கார. தச்சு இப்படி வந்து உட்காரு.
எல்லாரும் ப்ளீஸ் எல்லாரும் எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
இங்கே உட்காருங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க. நீங்கள் எந்த மாதிரி சேனல் ஓப்பன் பண்ண போகிறீங்க இப்போ சொன்னீங்க, அதை சொல்லு.
நாங்கள் வந்து ஹர்தஷ் கேமிங்
நாங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் Bahrain.
ஹர்தஷ் எக்ஸ்ப்ளோர் வச்சிருக்கிறோம். ஹர்தஷ் எக்ஸ்ப்ளோர்
வேற அவ்வளோதானா?
உங்களால் தான் முடிஞ்சிருச்சு.
வீடியோ பார்க்குறவங்க
யார் யார்
இப்போ நம்ம யார் யாரெல்லாம் எங்கள் வீடியோ பார்க்குறீங்களோ அவங்க பேர் சொல்லி எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் ஒரு நாள் நாங்கள் வந்து ஒரு லைவ் போட்டு அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிப்போம். லைவ்
பரவாயில்லையே, தர்ஷனுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. அப்புறம் தச்சுமா வேற என்ன சொல்லணும்னு சொல்லு.
சரி, அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks.
ரொம்ப thanks. அந்த பாண்டிச்சேரி வீடியோவுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு பிடிச்சிருந்துச்சி, எனக்கே சிரிப்பாக தான் வந்துருச்சு. ஏன்னு தெரியுமா, எல்லாரும் நான் சிரிச்சுட்டே இருந்தேன்னா அப்போ வந்து எல்லாரும் அந்த தஷ்குட்டி சிரிப்பு அழகு என்னமோ போட்டிருந்தாங்க.
உன்னை வந்து இப்போ
அப்புறம் அம்மாவும் ஒரு கமெண்ட் அடிச்சிருந்தாங்க. அப்புறம் அம்மா இல்லை அப்பா நினைக்கிறேன், அப்பா.
அது மாதிரி உனக்கு எல்லாரும் கமெண்ட் பண்ணணும், அவ்வளோதானே?
ஆமாம், எனக்கு எல்லாரும் கமெண்ட் பண்ணும்.
சரி ஓகே, நான் பண்ண சொல்ல. உனக்கு சுதன் ஒரு அண்ணன் பண்ணுவாங்க, உன்னை பார்த்துட்டே இருப்பாங்களா, அவங்க பண்ணுவாங்க. ருத்ரா மாமா, அதுக்கப்புறம்
வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் உமா.
இந்த வீட்டோட ரெண்ட் உங்களுக்கு நான் சொல்லலையே, 180 Bahrain dinar rent plus water and கரண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி அதை டிபெண்ட் பண்ணி வரும். 60 BD இல்லாட்டி 70 BD அந்த மாதிரி வரும். இது வரைக்கும் இவ்வளோ தான் வந்திருக்கு. Thanks for வாட்சிங்.